ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது தட்சிணாயன புண்ணிய காலம் பிறந்தாச்சு. உத்தராயணம் தட்சிணாயனம் என்று சொல்லுவோம். தட்சிணாயன புண்ணிய காலம் பிறந்தாச்சு. இனிமேல் எல்லாமே கொஞ்சம் அமோகமாக இருக்கும் அப்படிங்கிற இது உண்டு. vaara rasi palan என்று சொல்லக்கூடிய இந்த வாரத்தில் இந்த ராசி பலன்கள், இந்த வாரம் கிரகங்கள்லாம் எப்படி நமக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை நமக்கு இந்த வார ராசி பலன் நமக்கு சொல்கிறது. இந்த vaara rasi palan சொல்லும்போது இருபத்தி ஓராம் தேதியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரையில், ஆடி மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து ஆடி மாதம் பதினோராம் தேதி வரையில் பனிரெண்டு ராசிக்கான பலா பலன்கள் எப்படி இருக்கும், பொது பலன்கள் எப்படி இருக்கும். இது பொது பலன்கள் தான். சுய ஜாதகம் அப்படிங்கிறது வேற, ஜென்ம ஜாதகம் அப்படிங்கிறது சொல்றதுங்கிறது வேற. பொது ஜாதகம் எப்படி இருக்கும், இந்த வாரம் உங்களுக்கு எல்லாருக்கும் எப்படி இருக்கும், என்னென்ன செய்யணும், எப்படி இருக்கணும், என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்ன இருக்கணும், எப்படி என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அவ்வளவுதான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி அப்படின்னு சொல்லும்போது வாஸ்து நாள், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நான் வாஸ்து நாள் வருது. சில பேருக்கு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வந்துடும், வாஸ்து நாள்னு சொல்கிறாங்களே, ஆடி மாதத்தில் பூமி பூஜை போடலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துடும். எந்த மாதமாக இருந்தாலும் வாஸ்து கண் திறக்கிற நாளில் பூமி பூஜை போடுறது அப்படிங்கிறது தனி சிறப்பு. அது எந்த நாளாக இருந்தாலும் சரி, எந்த நாளாக இருந்தாலும் எந்த இதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த பூமி பூஜை போடுறது அப்படிங்கிறது சிறப்பானது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த நாளில் ஒரு பூமி பூஜை போட்டு ஆவணி மாதத்தில் நீங்கள் வீடு கட்டுறதுக்கு கூட ஆரம்பிங்க, தப்பு கிடையாது. ஆனால் வாஸ்து கண் திறக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லும்போது அந்த வாஸ்து நாளில் தான் பூமி பூஜை போட்டால் அந்த சிறப்பாக இருக்கும். ஆடி மாதம்ங்கிறது அம்மனுக்கு உகந்த மாதம். அதே போல் வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லும்போது பூமி பூஜை போட்டு நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிக்கிறது நீங்கள் எப்போலேருந்து ஆரம்பிக்கலாம், ஆவணி மாதத்துலேருந்து கூட ஆரம்பிக்கலாம். ஆடி அமாவாசை வருது, பித்ருக்களுக்கு உகந்த தினம், ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள் பித்ருக்கள் தினம். முன்னோர்களுக்கெல்லாம் திதி கொடுக்கக்கூடிய ஒரு நாட்கள். ஸோ அந்த நாளில் வீட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் கோவிலுக்கு போய் திதி கொடுத்தாலும் சரி, வீட்டிலேயே திதி கொடுத்தாலும் சரி, அந்த திதி கொடுக்கறது அப்படிங்கிறது மறந்துடாதீங்க. இந்த திதி கொடுக்கறதுலையே ரொம்ப ஒரு நிறையா ஆலயங்கள் இருக்குது. நம்ம பார்க்குறோம், ராமேஸ்வரம் போகிறாங்க, அதே போல் தனுஷ்கோடி போவாங்க, வேதாரண்யம் போவாங்க, நிறையா இடங்கள் இருக்குது, தேவிப்பட்டினம் நிறையா இடங்கள் இருக்குது திதி கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லி. கடற்கரையோரம் நிறையா இடத்துலலாம் நிறையா கோவில்களில் குளக்கரை, ஸோ நிறையா இடத்துல இந்த திதி கொடுக்கறது அப்படிங்கிறது உண்டு. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்தில் ஒரு இடம் இருக்குது, பரசுராமர் கோவில்னு. எத்தனை பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு தெரியாது, பரசுராமர் கோவில்னு இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா சிரார்த்தத்துக்குன்னே உகந்த ஒரு சில விஷயங்கள்லாம் அங்கே இருக்குது. ஒரு முறை போயிட்டு வந்தால் அதில் நிறைய நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள்லாம் வரும். நான் திதி கொடுக்கல, கொடுத்ததில்லை, கொடுத்துன்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அந்த பரசுராமர் கோவிலுக்கு ஒரு தடவை நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நிறைய நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கும். சரி, அடுத்ததாக இப்போது நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலாபலன்களை பார்க்க போகிறோம். பன்னிரெண்டு ராசி பலன்கள், மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரையில் வார ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ரிஷப ராசி நேயர்களை, கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசி, ரோஹிணி நட்சத்திரம் ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபராசி. இந்த ரிஷபராசி அப்படின்னு சொல்லும்பொழுது எதிர்பாராத நன்மைகள், வெற்றி வாய்ப்பு உண்டு. வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. வெற்றி வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். ஸோ கவலைப்படாதீங்க, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். வேலை நிரந்தரம் குறித்து நம்பிக்கை ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டு. வேலை, குடும்ப, அதாவது நீங்கள் ஒரு வேலை பண்ணுறீங்க, ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறீங்க, ஏதாவது ஒரு ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க, அது விஷயமா ஒரு நல்ல செய்திகள் வரணும்னு அது குறித்து நம்பிக்கை ஏற்படக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். உறவினர்களிடையே புரிதல் மேம்படும். உறவினர்களால் நல்ல ஒரு புரிதல், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருந்ததுன்னா கூட அதெல்லாம் கொஞ்சம் தீர்றதுக்கான வாய்ப்புகள் நன்னா இருக்கும் குடும்பம் அப்படின்னு எடுத்திருக்கும்பொழுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத சில நன்மைகள், எதிர்பாராத நல்ல செய்திகள், பணம் எல்லாமே ஓரளவுக்கு. ஏன்னா ரிஷபராசி பொறுத்த அளவுக்கு நிறைய அடி வாங்கியாச்சு, வாங்கிறதுக்கு இனிமேல் பாக்கியே இல்லை. நான் அந்த அளவுக்கு வாழ்க்கையில் நொந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையில் நொந்து போனவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். அதிகம் நொந்து போனவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். மத்தளத்துக்கு ரெண்டு பக்கெட் அடின்னு நாலு பக்கெட்டு அடி தான். எல்லா பக்கமும் பிரச்சனை, எல்லாத்தையும் சமாளித்து, பொண்டாட்டியை சமாளித்து, வேலையில் வேலை செய்கிற இடத்துல முதலாளியை சமாளித்து, இதெல்லாம் பெரிய விஷயங்க செய்கிறதெல்லாம். பெண்களாக இருக்கட்டுமே, பெண்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் இருக்கிறவங்களை எல்லாம், பெரியவங்களை எல்லாம் சமாளித்து, குழந்தைகளை சமாளித்து, ஒரு இடத்துல வேலைக்கு போய் வேலையிலேருந்து வந்து எவ்வளவு கஷ்டங்கள் பெண்களுக்கும். பெண்கள் சில விஷயங்கள் சொல்ல மாட்டாங்க, மனசுலேயே வச்சுருப்பாங்க. ரிஷபராசி பொறுத்தளவுக்கு தனக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் பெண்கள் வெளிக்காட்டிக்க மாட்டார்கள், அந்த மாதிரி இருக்கும். அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நேரம் வந்துருச்சு. ஸோ கவலைப்படாது, உங்களுக்குலாம் ஒரு நல்ல நேரம் வந்தாச்சு, நல்ல விஷயங்கள்லாம் வந்தாச்சு. இனிமேல் அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். கஷ்டம்னா எப்போதுமே கஷ்டமாக இருக்குமா? அதெல்லாம் கிடையாது. கஷ்டங்கள் மாறும். ஸோ கவலைப்படாது, கஷ்டங்கள் மாற மாற உங்களுக்கு எல்லாமே நன்னா இருக்கும். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல திட்டவட்டமாக கரெக்டாக ஒரு முடிவு எடுக்கிறது. எளிதில் கோபம் வரக்கூடியதாக இருக்கும். செலவுகளில் கட்டுப்பாடு தேவை. உறவில் உரிமை உணர்வுடன் இருப்பவர்கள் நீங்கள். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்னென்ன மாதிரியான தொழில்கள்லாம் இந்த வாரத்தில் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிப்படி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பாதுகாப்புத்துறை, மீடியாவில் இருக்கக்கூடியவர்கள், ஊடகத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, பொது நிர்வாகம் போன்ற துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல சிறந்து விளங்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு.
தற்காலிக வீடு அல்லது குத்தகை வீட்டில் வசிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இந்த வாரத்தில் அந்த மாதிரியான சில முடிவுகள்லாம் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில விவாகரத்து பிரச்சனைகள்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா சில சில பிரச்சனைகள் அப்படியே கொஞ்சம் சால்வ் ஆகிற மாதிரி கிட்ட வந்து பேசி முடிக்கிற மாதிரி சில சில நல்ல விஷயங்கள் எல்லாம் வந்து சேரும். அதே போல் பிரச்சனைகள் ஏற்படும், ஆனால் அதோடைய வீரியம் வந்து பார்த்திங்கன்னா குறைவாக இருக்கும். பிரச்சனை வரும், வராமல் இருக்காது, ஆனால் கொஞ்சம் வீரியம் குறைவாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அரசாங்க தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் வேலையில் கவனமாக இருங்க. நீங்கள் ஒரு பதிவுத்துறையில் இருக்கலாம், அதே போல் அல்லது நீதித்துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். உங்களுடைய வேலையில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது நல்லதாக இருக்கும். அடுத்ததாக சொந்த தொழில் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சொந்த தொழில் அகலக்கால் வைக்காமல், பணம் நிறைய முதலீடு பண்ணாமல் பொறுமையாக செய்யுங்க. மூன்றாவது நபர்களை நம்பி பணத்தை முதலீடு செய்ய வேண்டாம். ஏற்கனவே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்தாச்சு, கவனமாக இருங்க. உடல்நிலை பாதிப்பு அப்படின்னு சொல்லும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு தாயார் உடல்நிலை பாதிப்பு அதிகமாக இருக்கும். தாயாருக்கு மன உளைச்சல், மனசங்கடங்கள் அதிகமாக இருக்கும். தாயாருக்கு ஒரு நேரம் நிம்மதியாக இருக்கிற மாதிரி ஒரு நேரம் தாயாருக்கு நிம்மதி அப்படிங்கிறது இருக்காது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனக்கவலைகள், மனக்குமரல்கள் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணவர்களால் சில தொல்லைகள், அதாவது சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிறாரு, இதை செய்ய மாட்டேங்கிறாரு, அதை பண்ண மாட்டேங்கிறாரு, இந்த மனுஷனை நம்பி ஒரு விஷயத்தில் இறங்க முடியல, அதுக்கு தகுந்த மாதிரி அவரும் பொறுப்பாக இருக்கணும் இல்லையா, அவரும் அந்த அளவுக்கு சில விஷயங்கள் பொறுப்பாக இருக்க மாட்டாங்க. இதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளேயே சிறு சிறு சண்டை சச்சரவுகள், இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் வந்து மறைகிறது. தொழில் விஷயத்தில் கவனமாக இருங்க. நோய் நொடி விஷயத்தில் கவனமாக இருங்க. உடல்நிலை கவனமாக பார்த்துக்கோங்க. கல்லீரல் சம்மந்தப்பட்டது, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தைராய்டு சம்மந்தப்பட்டது, பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வயிறு சம்மந்தப்பட்டது, அதே போல் வயிறு, அதே போல் அடுத்ததாக வந்து காற்று சம்மந்தப்பட்டது, டைஜஷன் ப்ராப்ளம்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. மாணவ மாணவிகள் படிப்பில் நல்லா சிறந்து விளங்குவாங்க. நல்லா இந்த வாரத்தில் படிப்பு சம்மந்தப்பட்டது நல்ல சிறப்பாக இருக்கும். மாணவ மாணவிகள் டைம் கிடைக்கும் போது நவகிரகம் சுற்றி வாங்க. நவகிரகம் சுற்றி வந்து சரஸ்வதி உங்கள் வீ கோவில் வீட்டு பக்கத்தில் சரஸ்வதி அம்மன்லாம் இருக்குன்னா போய் ஸ்லோகம் சொல்லி வழிபாடு பண்ணுங்க. சரஸ்வதி நமஸ்துபியம் ரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தி பவத்துமே சதா. உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தெல்லாம் சொல்லி இந்த தெய்வ வழிபாடு அப்படிங்கிறத பண்ணுங்க. கடன் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் கடன் அடையும். சொத்து சம்பந்தமான சில பிரச்சனைகள் தீரும். ஷேர் மார்க்கெட்டில் பார்த்து உங்களுடைய விஷயங்கள்லாம் பாது பண்ணுங்க. அதே போல் பெண்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது வேலையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். வேலையில் வந்து சில நேரத்தில் வேலையை விட்டு வந்துடலாமாங்கிற எண்ணம் கூட வரும். சில நேரத்தில் வேலை இடத்துல பெண்களுக்கு மரியாதை இருக்காது. ஸோ கொஞ்சம் கவனமாக உங்களுடைய சூழ்நிலைகளை பார்த்து சில விஷயங்கள் பண்ணுங்கள். சிறு குறு தொழில்கள் சிறப்பாக இருக்கும். டீ கடை, பேக்கரி ஷாப்பு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலக்ட்ரானிக்ஸ் கடை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி ஸ்டோர்ஸ், இதெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் நன்னா இருக்கும்.
எழுத்துத்துறை, அதாவது இந்த இதெல்லாம் விற்கிறாங்களா, ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் சம்மந்தப்பட்டவர்களுக்கு சிறு பாதிப்பு ஏற்பட்டாலும் ஓரளவுக்கு கொஞ்சம் லாபம் பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதே போல் அடுத்ததாக நீங்கள் கவனமாக சில விஷயங்கள் எல்லாம் நீங்கள் இருக்கணும். உங்களுடைய குலதெய்வ பிரச்சனை கொஞ்சம் இருக்குது. குலதெய்வ வழிபாடு, குலதெய்வம் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். இந்த பெண் தெய்வம் உங்களுக்கு குலதெய்வமாக இருந்தால் இந்த ஆடி மாதத்தில் சில விஷயங்கள்லாம் நீங்கள் நிறைவேற்றினால் உங்களுக்கு சிறப்பான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் குறை அப்படிங்கிறது சில பேருக்கு இருக்குது. இந்த இது இந்த ராசிக்கு உண்டானவர்களுக்கு முன்னோர்கள் குறை அப்படிங்கிறது இருக்குது. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்த்து சில விஷயங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். திருமணம், மறுமணம் இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. விவாகரத்து தடைப்பட்டிருந்தால் இந்த வாரத்தில் ஏதாவது அது விஷயமா ஏதாவது அட்வொகேட்ஸ் மூலமாக நல்ல செய்திகள் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் செய்ய வேண்டியது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி கோயிலுக்கு போயிட்டு வரதோ, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடோ, இதெல்லாம் உங்கள் ஜாதகப்படி நீங்கள் உங்களுடைய இது பண்ணி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும். உங்களுக்கு நல்வாழ்வு காத்திருக்கிறது. சுபம், வாழ்க வளமுடன்.